ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்களை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நிலாவில் ஒரு மர்மமான ஒரு பொருள் வந்து மோதி இருக்குன்னு சொல்கிறாங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி. அதனால் மிகப்பெரிய ஒரு பள்ளம் உருவாயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ வளவள நான் பேச விரும்பல. இந்த வீடியோ பார்த்துட்டு விஷயத்துக்குள்ள வாங்க, என்னங்கிறத பார்ப்போம். ஸோ அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. என்னடா அது வினோதமாக இருக்குது, ஒரு மைதா மாவில் வந்து உருட்டின மாவை போட்டால் எப்படி வந்து செதறுமோ அந்த மாதிரி செதறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து இது அந்த மாதிரி கிடையாது. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிலாவில் வந்து அதோட மேற்பரப்பில் ஒரு ராக்கெட் வந்து மார்ச் மாதம் 4ஆம் தேதி 2022 அன்னைக்கு காலையில் 7:30 மணிக்கு, அதாவது 7:25க்கு வந்து இந்த ராக்கெட் வந்து விழுந்ததாக பதிவாயிருக்கு. ஸோ அது ராக்கெட்டா இல்லை வேற ஏதாவது பொருளான்னு கூட இன்னும் சரியாக தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. 2 வருஷம் ஆயிடுச்சு, இன்னுமே வந்து சரியாக கண்டுபிடிக்க முடியலங்கிறாங்க. இந்த ராக்கெட் வந்து எங்கிருந்து வந்துச்சு அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிறாங்க. எந்த நாடும் வந்து இந்த ராக்கெட்டு நாங்கள் தான் விட்டோம், நாங்கள் விட்ட ராக்கெட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பேற்கவும் மாட்டேங்கிறாங்க. ஸோ இதனாலே வந்து ரொம்ப மர்மமான விஷயமாவே இது இன்னும் போயிட்டு இருக்கு. 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் வந்து இது மர்மமாவே போயிட்டு இருக்கு. சந்திரனுக்காக வந்து விடப்பட்ட ராக்கெட்டா இல்லை வந்து வேற ஏதாவது வேற கோள்களை ஆராய்ச்சி பண்றதுக்கு உண்டான ராக்கெட்டா, அது வழி தவறி இங்கே வந்து விழுந்துருச்சா அப்படிங்கிறது கூட சரியா தெரியல அப்படிங்கிறாங்க. விஞ்ஞானிகள் வந்து குழப்பத்தில் இருக்கிறாங்க இந்த பொருள் வந்து விழுந்ததுனால. நீங்க பார்த்த அந்த 40 செகண்ட் வீடியோ சம்பவத்தை உருவாக்கியிருக்கு. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 2015 ஸ்பேஸ் எக்ஸ் கம்பெனியால் நிறுவப்பட்ட அந்த ராக்கெட்டை வந்து விழுந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ராக்கெட்டுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபால்கான் செகண்ட் எடிஷன். இந்த ஃபால்கான் செகண்ட் எடிஷனுங்கிற பேர் உள்ள ராக்கெட்டை வந்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வந்து 2015 ஏவி இருக்கிறாங்க. அந்த ராக்கெட் ஒருவேளை விழுந்திருக்கலாம்னு சொல்லிட்டு சில விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சீனாவில் வந்து ஏவப்பட்ட லாங் மார்ச் 3C அப்படிங்கிற மாடல் வந்து ராக்கெட்டை வந்து விட்டுருந்துருக்குறாங்க. அந்த ராக்கெட்டாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே வந்து ரொம்ப வெயிட்டான ஒரு பொருளை வந்து ஒரு இடத்துல வந்து நம்ம வெயிட்டான ஒரு மணலில் வந்து வெயிட்டான பொருளை போட்டால் அப்படியே செதறுமோ அதை விட அது அதிகமாக ஆழமாக சிதறி இருக்கு. அப்படி இருக்கும்போது இது ரெண்டுமே இருக்காதுன்னு சில பேர் சொல்கிறாங்க. அது வந்து பொய், அது வந்து உண்மை கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மனுஷங்க விட்ட ராக்கெட்டே இருக்காது, இது வந்து வேற்று கிரக வாசிகள் யாராவது இருந்து அங்கேருந்து வந்த ஒரு பொருளாக, மர்மமான பொருளாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வரைக்குமே வந்து இந்த மூணு விஷயத்தையுமே பார்க்கும்போது குழப்பமாக தான் இருக்கே தவிர இது ஒரு தெளிவான ஒரு முடிவு இன்னும் வரல. அதை வந்து நாசா விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிலாவில் வந்து எங்கே டேமேஜ் ஆச்சோ அந்த டேமேஜ் ஆன இடத்துல எவ்வளோ பெரிய பள்ளம் உருவாக்கின்னு சொல்லி சைஸ் சொல்லியிருக்காங்க பாருங்க. 350 மைல்ஸ் வந்து அகலம் அந்த சுற்றளவு கொண்ட பள்ளத்தை வந்து உருவாக்கியிருக்காமா. அது ஒரு பள்ளம் இல்லைங்க, ரெண்டு பள்ளம். ரெண்டு பள்ளத்தை வந்து இந்த பொருள் வந்து டேமேஜ் பண்ணியிருக்கு. அதை வந்து மைல்ஸுங்கிறத வந்து கிலோமீட்டரில் கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது 563 கிலோமீட்டர் அளவுக்கு சுற்றளவுள்ள ஒரு பெரிய பள்ளத்தை உண்டாக்கியிருக்கு. ஸோ அங்கே வந்து இந்த நாசா விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணியிருக்கப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, டேமேஜ், அதாவது விழுந்த சில பொருட்கள் மட்டும், சில டேமேஜ் ஆன சில பீசஸ் மட்டும், ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகுது, கிராஷ் ஆகுது அப்படின்னா அது கிராஷ் ஆகி அதில் வந்து இந்த கருப்பு பெட்டின்னு எடுப்பாங்க. அப்புறம் வந்து பார்ட்ஸ், மற்ற பார்ட்ஸ்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு விழுந்து கிடக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சில பொருட்கள் வந்து அங்கே விழுந்து கிடந்ததாக வந்து ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் வந்து அதை ப்ரூஃப் பண்ணல. ப்ரூஃப் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் இதை சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா தான் இருக்கும். இதுக்கப்புறம் இந்த நிலவை பற்றி, இந்த நிலாவில் விழுந்த பொருளை பற்றி ஏதாவது தகவல் சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி இன்னொரு அடுத்த பார்ட்டை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.